K L M AXIVA Gold LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
பாஜக நிர்வாகிகளுக்கு மேலிடம் சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இன்று பாஜகவுடைய கூட்டமானது நடைபெற்றது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சமய மணிவண்ணன். வணக்கம் சமய மணிவண்ணன், தற்போது அந்த கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி விவகாரம் தொடர்பாக யாரும் எந்தவித கருத்துக்களையும் தெரிவிக்கக்கூடாது எனவும், குறிப்பாக அதிமுக கூட்டணி விவகாரம் தொடர்பாக தெரிவிக்கும் கருத்துக்களை வந்து தவிர்க்க வேண்டும் என பாஜக நிர்வாகிகளுக்கு பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் வந்து அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழலில் பாஜகவும் அமைப்பு தேர்தல் நடத்தி தொடர்ந்து கட்சி பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாஜகவானது எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கக்கூட வைக்கக்கூடும் என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்து நிலவி வந்த சூழல்ல பாஜக தலைவர்களும் அந்த கருத்துக்களுக்கு வந்து எதிர்வினையாற்றி வந்தாங்க. இந்நிலையில கூட்டணி விவகாரம் தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிக்க கூடாது, குறிப்பாக அதிமுக கூட்டணி விவகாரம் தொடர்பாக கருத்துக்களை வந்து தவிர்க்க வேண்டும் எனவும் பாஜக மேலிடமானது பாஜக நிர்வாகிகளுக்கு வந்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த மாத இறுதியில் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு திரும்ப உள்ளார். இந்நிலையில் சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் இன்றைய தினம் வந்து உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பாஜக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா, பாஜக முக்கிய தலைவர்கள் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்று அமைப்பு தேர்தல் நடத்துவது தொடர்பாகவும் கிளை தேர்தலுக்கான கிளை தேர்தல் தொடர்பாகவும் ஆலோசனை மேற்கொண்டு முக்கிய முடிவுகளை எடுத்திருந்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசிய பாஜக மேலிட பொறுப்பாளர், தமிழகத்திற்கான பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், உறுப்பினர் சேர்க்கை வந்து திருப்திகரமாக இல்லை என தேசிய தலைமை கூறியுள்ளதாகவும் ஒரு தகவலை வந்து பதிவு செய்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் வந்து தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அதிமுக கூட்டணி குறித்தும் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி விவகாரம் தொடர்பாகவும் பொதுவெளியில் யாரும் பேசக்கூடாது எனவும் கண்டிப்புடன் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக நிர்வாகிகள் அனைவரும் அதிமுக கூட்டணி விவகாரத்தில் எவ்வித கருத்துக்களும் கூறக்கூடாது எனவும் இந்த கருத்துக்கள் மூலம் தொடர்ந்து பல்வேறு குழப்பங்கள் ஏற்படும் சூழல் இருந்ததாகவும் அவர் வந்து நிர்வாகிகளிடையே பேசியதாக கட்சி நிர்வாகிகள் தரப்பிலிருந்து தகவலானது வெளியாகியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே பாஜக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கருத்து, அதாவது கூட்டணி குறித்து பாஜக நிர்வாகிகள் எவ்வித கருத்தும் தெரிவிக்கக்கூடாது என ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்த நிலையில் தற்போது மேலிட பொறுப்பாளரான அரவிந்த் மேனனும் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். குறிப்பாக அதற்கான தருணம் வரும்போது பாஜக தலைமை மாநில தலைமையுடன் ஆலோசித்து கூட்டணி குறித்தான முடிவுகளை எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சமய மணிவண்ணன் உங்களுடைய தகவல்களுக்கு.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.